மிதுனம். மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் முழுவதும் ராசிநாதன் புதன் நீச்சம் என்கின்ற நிலைமையில நீச்சபங்க அமைப்பிலே அடைகிறார். கூடுதலாக நீச்சபங்க ராஜயோக அமைப்பை அடைகிறார். பொதுவாகவே ராசிநாதன் நீச்சபங்கம் நீச்சம் அடைஞ்சாலே அந்த ராசியை சுபர் பார்க்க வேண்டும், சுபர் தொடர்பு கொள்ளணும். இப்போ உங்களுக்கு அந்த அமைப்பு இல்லை. அப்போ என்ன நடக்கும்? இந்த மாதத்துல முதல் பதினஞ்சு நாட்கள் எல்லாம் டல்லாவே இருக்கும். இந்த மாதம் முழுக்க புதன் நீச்சபங்க ராஜயோக அமைப்பில் இருக்கிறார். முதல்ல நீச்சமாகித்தான் அப்புறம் பங்கம் அடைகிறார். அப்போ என்ன ஆகும்? கல்வியில தடை இருக்கும், வேலை தொழில் அமைப்புகளில் பிரச்சனைகள் இருக்கும், வியாபார அமைப்புகளில் இதை பண்ணுறதா அதை பண்ணுறதான்றதுல கொஞ்சம் பெரிய குழப்பங்கள் கண்டிப்பாக வரும். எல்லா நிலைமைகளும் முதல்ல வந்து ஸ்லோவாகித்தான் இந்த மார்ச் மாதத்தில் உங்களுக்கு நல்லது நடக்கும். ராசிநாதன் நீச்சத்தை அடைந்தாலும் ஒரு நல்ல ஒரு நல்ல நிலைமையாக ராசிநாதனுக்கு வீடு கொடுத்தவர் பரிவர்த்தனை அடைந்திருப்பது, ராசிநாதனே உச்ச சுக்கிரனோடு இணைந்திருப்பது என்பது ஒரு சிறப்பு நன்மைகள் நடக்கக்கூடிய அமைப்பு. அதாவது ரெண்டு பிரிவாக அந்த மாசத்தை பிரிக்கலாம். பதினஞ்சு நாட்களுக்கு எதுவும் நடக்காது. பதினஞ்சாவது நாட்களுக்கு பிறகு முதல்ல நடக்காமல் இருந்த அத்தனை விஷயத்தையும் ச அப்படியே சிறப்பாக நீங்கள் நடத்தி காட்டக்கூடிய தன்மைகள் உண்டு. பத்தாம் இடத்தோடு ராசிநாதன் தொடர்பு கொள்ளுகின்ற காரணத்தினால் வேலை தொழில் அமைப்புகளில் இப்போது மாற்றங்கள் உண்டு. முதல் பதினஞ்சு நாட்களுக்கு பிடிக்காத மாற்றங்கள் ஏற்பட்டு அதனால கொஞ்சம் அப்படி கவலை இப்படி கவலை, ஐயோ அப்படி ஆயிடுமோ இப்படி ஆயிடுமோ, இது வராதோ அது வராதோ, வேலை போனது போயிடுமோ, போன வேலைக்கு திரும்ப எதனா வேலை கிடைக்காதோ, தொழிலில் நஷ்டமாயிடுமோ, வியாபாரத்தில் இப்படி ஆயிடுமோ அப்படி ஆயிடுமோ என்கின்ற மாதிரியான ஜீவன அமைப்புகளில் ஏதேனும் கவலைகள் ஏற்பட்டு அதன் மூலமாக கொஞ்சம் ஒரு மாதிரியான மனச்சங்கடங்கள் ஏற்பட்டாலும் கூட பிற்பகுதி பதினைந்து நாட்களுக்குள்ள எல்லாத்தையும் அப்படியே நல்ல விதமாக மாற்றிக்குவீங்க. ஒன்பதாம் இடத்துல சூரியன் சனி சேர்க்கை இந்த மாதம் முழுவதும் இருக்கிறது. தந்தை வழி நன்மைகள் எதுவுமே இந்த வாரம் நடக்க இந்த மாதம் நடக்காது. குறிப்பாக அப்பா கூட கொஞ்சம் சண்டை போடுற அமைப்புகள் உண்டு. அப்பா அப்பாவால் வந்த உறவுகள்னு சொல்லப்படக்கூடிய சித்தப்பா பெரியப்பா அத்தைமார்கள் போன்றவர்கள் அல்லது பங்காளிகள்னு சொல்லப்படக்கூடிய அமைப்புகளில் கொஞ்சம் கஷ்ட நஷ்டங்கள் இருக்கும். எதையும் கொஞ்சம் நிதானமாகத்தான் நீங்கள் இந்த மாதம் சீர் செய்து கொள்ள முடியும். தந்தையுடைய ஆரோக்கியத்தை பற்றி கொஞ்சம் கவலைகள் இருக்கும். தூர இடத்துல தந்தையை பிரிஞ்சு சில பேர் வெளியிடம் வெளிமாநிலம் போன்ற இடங்களுக்கு போவீங்க, வேலைக்கு போவீங்க. ஆனாலும் எல்லாமே கைக்குள்ளே இருக்கும். ஏன்னா ராசிநாதன் நீச்சபங்கத்தை அடைவது என்பது ஒரு மிகப்பெரிய அமைப்பு. அடிக்கடி பயணங்கள் இந்த பன்னிரெண்டாம் இடம் பத்து பன்னிரெண்டாம் இடம் பரிவர்த்தனையின் காரணமாகவும் பன்னெண்டாம் இடத்துல குரு இருக்கிறதுனாலையும் காலில் சக்கரம் கட்டிக்கிட்டு இருக்கிறாருன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி அடிக்கடி பயணங்கள் நடந்து அந்த பயணங்களின் மூலமாக நன்மைகள் இருக்கக்கூடிய அமைப்பு உண்டு. சூரியன் ஒன்பதாம் இடத்திலிருந்து மூணாம் இடத்தை பார்க்கறதுனால அரசு அரசு சார்ந்த வேலை அமைப்புல இருக்கக்கூடியவர்களுக்கு நல்லவைகள் நடக்கக்கூடிய அமைப்பு. மேலதிகாரி தொந்தரவுகள் ஏற்பட்டவர்களுக்கு அந்த அதிலிருந்து அது அதிலிருந்து வந்த கஷ்ட நஷ்டங்கள் விலகக்கூடிய நிலைமை கண்டிப்பாக மிதுன ராசிக்காரர்களுக்கு உண்டு. ஆகவே பெரிய சோதனைகள் நிச்சயமாக மிதுன ராசிக்காரர்கள் யாருக்குமே இல்லாத ஒரு அமைப்பு தாங்க, சர்வ நிச்சயமாக உண்டு. எதை பற்றியும் கவலைப்பட வேண்டாம். அப்படியே படிப்படியாக ஒரு முன்னேற்றங்கள் நடக்கக்கூடிய சிறப்பான மாதமாகவே அமைஞ்சிருக்குங்க மிதுன ராசிக்காரர்கள் எல்லோருக்கும் இந்த மார்ச் மாதம்.
மிதுன ராசி. மிதுன ராசிக்கு அதிபதி அதி தேவத விஷ்ணு பெருமான்.
அழகுல, அன்புல, அறிவுல, படிப்புல நீங்க தெளிவானவங்க. பண்புள்ள ஒரு ஜாதகமும் கூட. வாழ்க்கையை ஒரு ஃபோக்கஸோட வாழக்கூடிய ஒரு தன்மை இருக்கக்கூடிய தன்மை இந்த மிதுன ராசிக்கு நிறையவே உண்டு. உங்க ராசியில தான் குரு பகவானுடைய பெயர்ச்சி இந்த வருடம் இருக்குது. இருந்திருந்தாலும் இந்த மார்ச் மாதம் குருவுடைய மாசமாக இருந்திருந்தாலும் உங்களுடைய கனவு நனவாக போகுது. படிக்கிற குழந்தைங்க படிப்புல முழு கவனம் செலுத்தி அந்த படிப்புக்கேற்ற வேலை வேணும்னு சொல்லக்கூடிய போராடக்கூடிய ஒரு தருணத்துல வெற்றி காணக்கூடிய ஒரு மாதம், வருடம் இதுதான். அற்புதமா படிப்பீங்க. பெண் குழந்தைங்க அகமகிழ்ந்து வாழ்ந்து நல்ல படிப்புக்கேற்ற ஒரு வேலை வாய்ப்புல பெரிய உயர்ந்த ஒரு பதவி அடையக்கூடிய ஒரு தன்மை பெண் குழந்தைங்களுக்கு நிறையவே இருக்கு. ஆனால் ஆண் குழந்தைங்க I I A S, I P S, intelligent officers, இன்னும் புலனாய்வுத்துறை, இன்னும் பேங்க் சம்மந்தப்பட்டது, இன்னும் பல தனியார் சம்மந்தத்தில் பெரிய ஒரு ஒர்க் பண்ணணும்னு சொல்லக்கூடிய தன்மைகள், ஆசைகள் இருக்கவங்களுக்கு பூர்த்தியாக போகுது. ஆனால் இதில் பெண் குழந்தைங்கள் தான் பாவம். ஒரு கட்ட காலம் இருபத்தி அஞ்சு வயசுக்குள்ளேயே காதல்னு சொல்லக்கூடிய மோதலில் நீங்கள் இருந்தீங்கன்னா மாட்டிக்குவீங்க. தாய் தகப்பன் பேச்சை கேட்டு அவங்களுடைய ஒபீனியனில் திருமணம் ஏற்பாடுகள் நடந்திருந்தா உங்கள் மிதுன ராசியில் திருமணங்கள் நல்லபடியான ஒரு மாற்றங்கள் தரக்கூடிய தருணம் உண்டு. ஏமாறாதீங்க, ஏமாற்றாதீங்க. ஆண்களை பொறுத்த வரைக்கும் அற்புதமான ஒரு சூழ்நிலை இந்த மாதம் இருக்கு, இந்த ரெண்டரை வருஷமே இருக்கு. ஏன்னா குரு பகவான் உங்க ராசியில வந்து பலமா வரக்கூடியனால நட்பு கிரகத்துல தான் இருக்காரு மிதுன ராசியில. இவ்வளவு நாளா படிச்ச ஏக்கங்கள் எல்லாம் நிறைவேறக்கூடிய ஒரு தருணம் உண்டு. படிச்சவங்களுக்கு எல்லாருக்குமே அரசு சம்பந்தப்பட்ட வேலை, அதிகார தோரணையான ஒரு வேலைகள் தான் உங்களுக்கு கிடைக்கும். படிப்புல கான்சன்ட்ரேஷன் பண்ணுங்க, வேலையில முழு கவனம் செலுத்திங்கன்னா கல்யாண காட்சிகள் ஒரு இருபத்தஞ்சு இருபத்தேழு வயசுக்குள்ள நடந்து சீக்கிரத்துல குழந்தை குட்டி பெற்று கர்ம பலனை அனுபவிக்கக்கூடிய தன்மைகளும் உண்டு. யோகங்கள் நிறைஞ்சிருக்கக்கூடிய இந்த மிதுன ராசி அன்பர்கள் வீடு வாகன யோகங்கள்லாம் நிறைஞ்சிருக்கக்கூடிய தருணங்கள் உண்டு. நிறைய பேர் கலைத்துறையில பிரகாசிக்கணும், இல்லை கலைத்துறை சம்பந்தப்பட்டத்துல பிரகாசிக்கணும்னு சொல்லக்கூடிய ஆசைகள்லாம் உங்களுக்கு நிறையவே இருக்கும். அதெல்லாம் பூர்த்தி ஆகக்கூடிய மாதம் வருடம் இதுதான். காற்றுள்ள போதே தூத்திக்கொள்னு சொல்லி ஒரு பழமொழி ஒன்று சொல்லுவாங்க. அது மிதுன ராசிக்கு தான் நூற்றுக்கு நூறு நடக்கும். குரு பார்த்தா கோடி நன்மை உண்டுன்னு சொல்லுவாங்க. குரு பகவான் உங்க ஜாதகத்துல பலமா இருக்காரு, நட்பா இருக்கிறாரு. தன்னுடைய தேவைகள் எல்லாத்தையும் பூர்த்தி பண்ணிக்கிங்க. இத்தனை நாளா பட்ட கஷ்டம் துன்பத்துக்கு எல்லாமே பிராயச்சித்தம் இனிமே தான். கடன் கொடுத்தாலும் திருப்பி வரும், ஏமாந்து இருப்பீங்க. இனிமேட்ல ஏமாற முடியாது. அற்புதமா வாழ போறீங்க. அரசனை போல வாழக்கூடிய ஒரு தன்மைகள் மிதுன ராசிக்கு நிறையவே இருக்கு.
காதல் திருமணம் பண்ணக்கூடியவங்க கொஞ்சம் கடி தெளிவாக இருக்கணும். தாய் தகப்பனுடைய பேச்சு கேட்டு அந்த திருமணத்தை பண்ணிங்கன்னா உங்கள் வாழ்க்கை உச்சத்தில் இருக்கக்கூடிய தன்மையில் இறைவனால் நிச்சயிக்கப்பட்ட ஒரு திருமணமாக நடக்கும். தாய் தகப்பன் ஒபினியன் இல்லாமல் ஏதாவது கூட்டுட்டு போயிட்டோ இல்லை வேறு ஏதாவது மறைமுகமான ஒரு திருமண ஏற்பாடுகள்லாம் நீங்கள் பண்ணிங்கன்னா நீங்கள் கோழி முட்டை ஆயிடுவீங்க. படிச்சிருந்தோம் புரோஜனம் இல்லாமல் பல கஷ்டங்கள் நடக்கிறதுக்கு உண்டான ஒரு வாய்ப்பு நிறையா இருக்குது. அதனால் கவனக்குறைவு ஏற்படாதீங்க, தெளிவாக வாழுங்க. மன நிம்மதியோட நிறைவோடு வாழ்ந்து வாழ்க்கையை ரசித்து ருசித்து வாழ்ந்து இனி வருங்காலங்களில் தெளிவாக நீங்கள் இருக்கணும். இனி வருங்காலங்கள் பொல்லாத காலங்கள், ஏமாற்றங்கள் நிறையா வரக்கூடிய ஒரு தருணங்கள்லாம் இந்த மிதுன ராசிக்காரர்களுக்கு உண்டு. கவனமாக இருக்கணும். அவங்கவுங்க அவங்கவுங்களுடைய குலதெய்வ வழிபாடையும் அவங்களுடைய முன்னோர் வழிபாடையும் முறையான வழிபாடுகள் பண்ணிக்கிட்டு வந்தால் உங்கள் வாழ்க்கை சேமமாக நடந்து அற்புதமான ஒரு அமைப்பிலிருந்து தெளிவாக வாழுவீங்க. மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் வயதுக்கு முதிர்ந்தவங்களுக்கு, உடல்நிலை குறைவு இருந்தவங்களுக்கு எல்லாமே இன்னைக்கு சரியாகக்கூடிய தருணம். ஒரு ஐம்பத்தஞ்சு அறுபது வயசுக்குள்ளே முடியாமல் இருந்தவங்களுக்கெல்லாம் குரு பகவான் உங்கள் ஜாதகத்தில் வராரு. அப்போ அந்த குரு பகவான் ஜாதகத்தில் நோய் வந்தாலும் மூணு நாள் தான், பயப்படாதீங்க. உங்கள் சொந்த பந்தமே உங்களுக்கு தொந்தரவு தொலை சூனியமே பண்ணியிருந்தா கூட விலகிடும். ஏன்னா குரு பார்த்தா குருவுடைய கடாட்சி இருந்தால் மேன்மை அடையக்கூடிய தன்மை உண்டு. இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இந்த மார்ச் மாதம் மிதுன ராசிக்கு நூற்றுக்கு நூறு நல்ல பலனே கொடுக்க போகிறாரு மிதுன ராசி அன்பர்கள் உண்டான விஷ்ணு பெருமான். குரு பகவான் கூட இணைவு இருக்கிறனால உங்கள் கூட இணைவாக இருக்கிறவங்களும் இனி வாழ்க்கையில் மேன்மை அடையக்கூடிய தருணங்கள் உண்டு. டைம் கிடச்சிச்சின்னா திருப்பதி வெங்கடேச பெருமாளை பாருங்கள். இல்லைன்னா சென்னையில் இருக்க வேண்டிய திருப்பதி வெங்கடேச பெருமாள் கோயில் போங்க. நூற்றி எட்டு திவ்ய தேசத்தில் ஏதாவது ஒரு திவ்ய தேசத்தை போயிட்டு ஒரு மா ஒரு மா வாரத்துக்கோ ஒரு மாதத்துக்கோ ஏதாவது ஒரு புதன்கிழமை போய் வழிபடுங்க. உங்கள் வாழ்க்கை உச்ச நிலை அடையக்கூடிய ஒரு தன்மை உண்டு. குருங்கேட்டா முருகன், முருகன் வழிபாடும் பண்ணலாம். ஆறுபடை முருகன் வழிபாடும் பண்ணலாம். வடபழனி முருகன் ஆண்டவருடைய வழிபாடும் பண்ணாலும் சிறப்பாக இருந்து இனி வருங்காலத்தை தெளிவாக வாழக்கூடிய தன்மை உங்களுக்கு கிடைக்க எம்பெருமான் வடபழனி ஆண்டவனுடைய அனுகிரகத்தில் சுபிக்ஷம், ஐஸ்வர்யம், கடாட்சியம் கிடைச்சு இந்த வருடம் மேலும் மேலும் சிறப்பாக வரல எம்பெருமானை பிரார்த்திக்கிறேன். சிவாய நம.
மிதுன ராசி அன்பர்களுக்கு இந்த மார்ச் மாதத்துல உங்களுடைய ஆஹ் ராசியிலேயே லாபஸ்தானாதிபதியாகப்பட்ட அந்த செவ்வாய் வீற்றிருக்கிறாரு இந்த மாதத்துல. இது ஒரு மிகப்பெரிய ஒரு நன்மைகளை கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். மிதுன ராசி அன்பர்கள் எப்போதுமே ஒரு ஆஹ் சுயநலம் பாராமல் எல்லாருமே நல்லா இருக்கணும், நம்ம நல்லா இருக்கிறத விட நம்மை சார்ந்து இருப்பவர்கள் நல்லா இருக்கணும். அதே சமயத்துல பாசிட்டிவ் திங்கிங் இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு நிறைய இருக்கும். அதே சமயத்துல மற்றவர்களை சட்டுன்னு நம்பக்கூடியவர்கள், எந்த விதமான ஒரு ஒளிவு மறைவும் இல்லாமல் தன்னுடைய எண்ணத்துல இந்த மிதுன ராசி அன்பர்கள் ஒளிவு மறைவே இருக்காது. ஏதாவது செய்யறதா இருந்தா கூட அந்த குடும்பத்துல உடனே ஒரு ஆலோசனை பண்ணிப்பாங்க. அடுத்து பாத்தீங்கன்னா அந்த குடும்பத்துல இருக்கக்கூடிய நபர்களையும் சேர்த்து அந்த விஷயத்துல இன்வால்வ் பண்ணுவீங்க.
அதே சமயத்துல வேற யாருக்காவது தப் ஃப்ரெண்ட்ஸுக்கோ இல்ல உறவினர்களுக்கோ யாருக்கு எது நடந்தாலும் சரி அந்த இடத்துல முன்னின்று போய் உதவி செய்பவர்களும் நீங்க மிதுன ராசி அன்பர்களாக இருப்பீங்க. கடந்த காலத்துல அந்த நெருங்கிய ஒரு நண்பர்கள், நெருங்கிய உறவினர்கள் மூலமாக, நெருங்கிய நபர்கள் மூலமாக அதிகமான ஒரு அவமானங்களையும் சந்திச்சிருக்கிறீங்க ஒரு ஒன் இயர் பேக்கு. அதெல்லாம் மறந்து போய் திரும்பியும் அவர்கள்கிட்டயே ஒரு ஒரு நல்ல விதமாக பழகக்கூடியவர்கள்னா இந்த மிதுன ராசி அன்பர்களாக தான் இருப்பீங்க. இப்போ உங்களுடைய எண்ணம் எல்லாமே எப்படி இருக்கு? என்னுடைய வாழ்க்கையில நான் இழந்தது எல்லாத்தையுமே மீட்டு எடுக்கணும், அடுத்து என்னுடைய வாழ்க்கையில நான் பேக் டு பெவிலியன்ற மாதிரி நல்ல ஒரு அஹ் அடையாளத்தை நான் இந்த சமுதாயத்துல கொடுக்கணும் அப்படின்ற மாதிரியான ஒரு எண்ணம் மேலோங்கி இருக்கு இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு. அதுக்குண்டான ஒரு ஆஹ் ஆரம்ப படியாக தான், அதாவது ஒரு ஆரம்ப துவக்கமாக தான் இந்த மார்ச் மாதம் இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு இருக்க போது. அந்த லாப ஸ்தானாதிபதி, அடுத்து ருணரோக சத்ரு ஸ்தானாதிபதி. ருணரோக சத்ரு ஸ்தானாதிபதின்ற ஒரு பாவகத்துக்கு உண்டான மறுபெயரே பாத்தீங்கன்னா யாரா இருந்தாலும் சமாளிக்கக்கூடிய ஒரு திறமை இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு இந்த மாதத்துல வந்துடும். நிறைய எதிரிகளை சம்பாதிச்சு வச்சிருக்கிறீங்க. ஏன்னா நீங்க எல்லார்கிட்டையும் ரொம்ப வெகுளித்தனமாக ஒரு இன்னசென்டாக நீங்க பக பழகும் போது எல்லாருடைய கவனமும் எல்லாருடைய ஈர்ப்பும் உங்க மேலதான் இருக்கும். இதை பிடிக்காம இதை தவிர்க்கிறதுக்காக சில பேர் உங்களுக்கு ஒரு சில சூழ்ச்சியான விஷயங்கள்லாம் உங்களுக்குள்ளேயே செய்வதற்கு ஆள்லாம் இருக்கிறாங்க. அதனால அவர்களை கூட சமாளிக்கக்கூடிய ஒரு திறமை அந்த செவ்வாய்ன்றது பாத்தீங்கன்னா ஒரு தைரியமான ஒரு மனதிடத்தை உடையவர்கள் தான் அந்த செவ்வாய் ராசியிலேயே, அதாவது அந்த ராசியிலேயே இருக்கும்போது நம்ம சொல்வோம். அதனால அந்த செவ்வாய் இருக்கும்போது மிக அதிகமான ஒரு தன்னம்பிக்கையையும் ஒரு மனோதிடத்தையும் இந்த மாதத்துல நீங்க வச்சுக்கிட்டு எல்லாரையும் சமாளிக்கக்கூடிய ஒரு திறமை உடையவர்களாக இருப்பீங்க. அந்த இடத்துல உங்களுடைய தொழிலுக்கு உண்டான முயற்சிகள் நூறு சதவீதம் நன்மையை அளிக்கக்கூடிய ஒரு முயற்சிகளாக இருக்கும். இது நாள் வரைக்கும் நீங்க தொழில்ல ஏதாவது ஒரு சேஞ்சஸ் பண்ணணும், இல்ல ஏதோ ஒரு மெட்டீரியல் வாங்கி போட்டு ஒரு புதுசா ஏதாவது கண்டுபிடிக்கிறீங்க, ஒரு புது ப்ராடக்ட் உள்ள கொண்டு வரலாம், அதாவது அந்த இடத்துக்கு கொண்டு வரலாம் அப்படின்னு நீங்க பார்க்கும்போது அதுல நிறைய தடைகள், அதை செய்ய விடாம சில பிரச்சனைகள்லாம் உங்களுக்கு வந்துட்டு இருக்கும். அதே இடத்துல அந்த வருமான பாதிப்பும் உங்களுக்கு இருந்திருக்கும். இது எல்லாமே விலகி போயாச்சு. இந்த மார்ச் மாதத்துல நீங்க என்ன செய்யணும், எந்த இது ப்ராடக்ட் புதுசா நீங்க இன்ட்ரடியூஸ் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அந்த தொழில்ல முழுமையாக அதை சாதிக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் இருக்கு. அதன் மூலமாக நல்ல லாபங்கள், வருமானங்கள், மேலும் மேலும் அந்த தொழிலுக்குண்டான ஒரு வளர்ச்சிகள் எல்லாமே கிடைக்கும். ஏன்னா உங்களுடைய பத்தாம் இடத்துல இந்த மாதத்துல பாத்தீங்கன்னா புதன், சுக்கிரன், ராகு மாதத்தின் முற்பகுதியில இருக்கிறாங்க. அடுத்த மாதத்தின் பிற்பகுதியில பாத்தீங்கன்னா சூரியன், சனி, புதன், சுக்கிரன் இந்த மாதிரியான ஐந்து கிரகங்களும் சேர்க்கை பெற்று இருக்கும் போது தொழில் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கிறதுக்கு உண்டான ஒரு நேரமாக தான் இருக்க போது இந்த மிதுன ராசி என்பர்களுக்கு. லாபஸ்தானாதிபதி ஆட்டோமேட்டிக்கா உங்களுடைய ராசியிலே இருக்கிறார், சொல்லவே வேண்டாம். அந்த தொழில்ல வரக்கூடிய லாபம் எல்லாமே மூலதனமாக மாறுவதற்குண்டான ஒரு தருணமாக தான் இருக்க போகுது. ஏன்னா நான்காம் வீட்டு அதிபதியாகப்பட்ட அந்த புதனும் உங்களுடைய தொழில் ஸ்தானத்துல இருக்கிறதுனால கண்டிப்பாக அந்த தொழில் மேலும் மேலும் நூறு சதவீதம் வளர்ச்சியை, எவ்வளவுக்கு எவ்வளவு அதல பாதாளத்துக்கு போச்சோ இந்த தொழில் இந்த மிதுன ராசி என்பர்களுக்கு அது எல்லாத்தையுமே இந்த மாதத்துல மீட்டெடுக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் இருக்கும். நிறைய மிதுன ராசி என்பர்கள் ஷேர் மார்க்கெட்ல எல்லாம் நிறைய காசு லாஸ் பண்ணியிருப்பீங்க. அது எல்லாத்தையுமே இந்த மாதத்துல மீட்டெடுக்க முடியுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா வேறு வழியில உங்களுக்கு அந்த வருமானம் வரக்கூடிய ஒரு தருணம். எந்த ஷேர் மார்க்கெட்ல நீங்க இழந்தீங்களோ அந்த ஷேர் மார்க்கெட்டின் மூலமாக இல்லாமல் வேறு வழியில உங்களுக்கு அந்த அந்த வருமானங்கள் வரக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்க போகுது. உதாரணத்துக்கு நீங்க ஒரு வேலையிலேயே பாத்தீங்கன்னா உங்களுக்கு பதவி உயர்வு, அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு இன்கிரிமெண்ட், நல்ல ஒரு மதிப்பும் மரியாதையும் அங்கீகாரமும் அந்த வேலையில கிடைப்பதற்குண்டான ஒரு மாதமாக தான் இந்த மார்ச் மாதம் இந்த மிதுன ராசி என்பர்களுக்கு இருக்க போகுது. இந்த காலகட்டத்துல மிதுன ராசி என்பர்கள் புதிதாக தொழில் தொடங்குறதுக்கு முயற்சிகள் பண்ணலாமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக அதற்குண்டான முயற்சிகள் நூறு சதவீதம் வெற்றியை தரக்கூடிய ஒரு முயற்சியாக தான் இருக்கும். நீங்க என்ன செஞ்சாலும் சரி அந்த முயற்சிகள் உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக ஒரு லாபத்தை, அந்த தொழில் மூலமாக ஒரு வருமானத்தை கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். உங்களுடைய மனநிலை பாத்தீங்கன்னா எல்லாமே ஒரு பாசிட்டிவா நடக்கணும், நடந்துரும் அப்படின்ற மாதிரியான ஒரு மனநிலை தான் இந்த மிதுன ராசி என்பவர்களுக்கு இந்த மார்ச் மாதம் இருக்க போது. இந்த பாசிட்டிவான ஒரு எண்ணங்கள் உங்களுடைய வாழ்க்கையில ஒரு நல்ல ஒரு நேர்மறையான ஒரு வாழ்க்கைக்கு கொண்டு போகக்கூடிய ஒரு தருணம். குடும்பத்துல ஆயிரம் குழப்பங்கள் இருந்தாலும் இந்த மாதத்துல ஒரு ஸ்டெடியாக ஒரு ஸ்திரத்தன்மையோட எந்த ஒரு குழப்பமும் இல்லாமல் ஒரு அங்கீகாரமாக இதுதான் நம்ம முடிவெடுக்க போறோம், இதுதான் செய்யணும், ஏன் குழம்பிக்கிட்டே இருக்கிறோம், நம்ம இந்த மாதிரி இருக்கக்கூடாதே அப்படின்ற மாதிரியான ஒரு ஸ்திரத்தன்மையாக முடிவை எடுக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு இந்த மார்ச் மாதம் இருக்க போது. இந்த காலகட்டத்துல ஏழாம் வீட்டு அதிபதியாகப்பட்ட அந்த குரு பகவான் உங்களுடைய பனிரெண்டாம் இடத்துல வக்ரமா இருக்கிறாரு. அதனால திருமண முயற்சிகள்ல சின்ன ஒரு தடைகள் இந்த மாதத்துல இருக்கு. திருமண முயற்சிகள் எடுக்கும் போது அதுல ஏதாவது ஒரு அஹ் பிரச்சனைகள் வருது உங்களுக்கு. திருமண முயற்சிகள் எடுக்கும் போதே ஏதோ ஒரு எங்களுக்கு ஒரு நல்ல பாசிட்டிவா இல்லை, ஏதோ ஒரு நெகட்டிவா தோணுது அப்படின்னா அதை ஓ ஓரம் கட்டிடுங்க. இந்த மாசம் எடுக்க வேண்டாம், அடுத்த மாசம் நீங்க அதற்குண்டான முயற்சிகள்ல எடுக்கலாம் இந்த மிதுன ராசி என்பர்கள். ஏன்னா நிறைய மிதுன ராசி என்பர்கள் இப்பதான் ஓரளவுக்கு செட்டில் ஆயிட்டு வரீங்க. அப்போ அடுத்த ஒரு வாழ்க்கை தரத்தின் ஒரு உயர்வாக தான் இந்த திருமண முயற்சிகள்லாம் நம்ம ஈடுபடுறோம். அப்படி இருக்கும்போது திருமண முயற்சி ஃபர்ஸ்டே நம்ம பண்ணும்போது ஏதோ ஒரு தடை வருது, உங்களை அறியாம ஏதோ ஒரு மனசுல ஒரு நெகட்டிவா தோணுது அப்படின்ற போது அதுல ஒரு சின்ன ஒரு ஆஹ் இழுபறி இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அதனால ஏதாவது ஒண்ணு தடையா இருந்துச்சு அப்படின்னா ஓரங்கட்டி வச்சிடுங்க. அதுக்கப்புறமா அதை நீங்க பாத்துக்கலாம். ஏன்னா உங்களுடைய ஏழாம் வீட்டு அதிபதி உங்களுடைய பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கிறதுனால சின்னதா விரயங்கள், மன கஷ்டங்கள். அடுத்து பாத்தீங்கன்னா அப்படியே திருமணம் ஆனாலும் இந்த மிதுன ராசி என்பவர்களுக்கு இந்த மாசத்துல இப்பதான் புதுசா திருமணம் ஆயிருக்கிறாங்க, ஒரு நாலு மாசம் ஆகுது அப்படின்னா இந்த மாதத்துல அந்த திருமணத்துல புதுசா இருக்கக்கூடிய தம்பதியர்களுக்கு சின்னதா கருத்து வேறுபாடோ இல்ல அந்த திருமணம் மூலமாக ஏதாவது ஒரு விரைய செலவோ இல்ல ஏதாவது ஒரு நோய் தொந்தரவோ ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அதனால இதை பெரிய அளவு நீங்க மனதளவுல போட்டு பாதிக்கப்பட்டுக்க வேண்டாம். ஏன்னா உங்களுக்கு இந்த காலகட்டத்துல வேலை அமைப்பு நல்லா இருக்கு, தொழில் அமைப்பு நல்லா இருக்கு, வருமான அமைப்பு நல்லா இருக்கு. இது எல்லாமே நல்லா இருக்கும்போது இந்த திருமணம் சம்பந்தமாக சில விஷயங்கள்ல மாத்திரம் சின்னதா ஒரு பேக்லாக் இருக்குது இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு. அடுத்து பாத்தீங்கன்னா குடும்ப உறவுகள்ல சில விரிசல்கள் கடந்த காலத்துல இருந்திருக்கு இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு. இது எல்லாமே சீராகுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா குடும்ப உறவுகள்னு சொல்லும் போது இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு இன்னும் ஒரு ரெண்டு மாசத்துக்கு, இந்த மார்ச் பிளஸ் ஏப்ரல் மாசத்துக்கு ரெண்டு மாசத்துக்கு மட்டும் சில தேவையில்லாத பிரச்சனைகள் கொஞ்சம் அதிகரிக்க கூடதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அதை நீங்க பெரிய அளவு மனசுல போட்டு குழப்பிக்காம இந்த மிதுன ராசி என்பர்கள் அடுத்த கட்ட ஒரு நகர்வை நோக்கி நீங்க நகர்ந்தீங்கன்னா மிகப்பெரிய அளவு அந்த குடும்பத்துல பாதிப்பு இருக்காது. ஏதோ ஒரு சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்ததுன்னா ஒரு வார்த்தைகள்ல நிதானமா நீங்க கவனமா இருந்துட்டீங்கன்னாலே போதும், மிதுன ராசி அன்பர்களுக்கு அந்த குடும்பத்துல ஒரு பெரிய அளவு பாதிப்புகள் இந்த மாதத்துல இருக்காது. இது எல்லாமே நம்ம கோச்சார நிலவரப்படி பலன்களை சொல்லிட்டு வந்துட்டு இருக்கிறோம். இந்த உங்களுடைய சுய ஜாதகத்துல தசாபுத்தி பலன்களை தெரிஞ்சுக்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நீங்க என்கிட்ட இப்ப கன்சல்ட் பண்ணிக்கலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. நன்றி, வணக்கம்.
வணக்கம் அன்பு நேயர்களே, உங்களுடைய அற்புதமான கேள்விகள், உங்களுடைய தேவைகளை கேட்கும்போது மிகவும் சிறப்பாக இருக்குது. நிறைய நண்பர்கள் கேட்டதற்கு நான் இதுக்கு பதில் கொடுக்க வேண்டிய சூழ்நிலை இருக்கேன். மிதுன ராசி என்றாலே உங்களுக்கு நல்லா தெரியும், காற்று பகவானது, அதே இன்பமாக இருக்கணும், மன சந்தோஷமாக இருக்கணும், அதற்காக எது வேணுமா செய்யலாம், செய்யணும், அதுக்கு வழி பிறக்குமா ஆன்னு கேட்குறவங்க ஒரு பக்கம் இருப்பீங்க. இன்னொரு பக்கம் குடும்பத்துலேயும் செய்கிற தொழில்லையும் பிரச்சனை வந்து சூழ்ந்துக்கிட்டு அதை நான் எப்படி தப்பிப்பேன் கேட்குறவங்களும் இருக்கீங்க. குழந்தை சம்பந்தமான மனோநிலையும் மன கஷ்டமும் மன சஞ்சலமும் அது வந்து உங்களுக்கு வந்து அது கொடுக்குதுன்னா அதை நீங்கள் வந்து எப்படி அடையணும், எப்படி நம்மளுடைய சாந்தமாக அதை கையாளணும், அப்படி தான் இருக்கணும். ஏன்னு கேட்டால் அந்த ராசிக்கு பாதகாதிபதி தானே அங்கே வந்திருக்காரு. அவனே தர்மத்துக்கு கர்மத்துக்கு உடையவனாகவும் மாறுறாரு. அந்த கர்மத்துக்கும் பாதகத்துக்கும் உடையவனாக எது மாதிரி கர்மத்தை பண்ணுவான், எது மாதிரி பாதகத்தை பண்ணுவான்னு அவங்கவுங்க பிறந்த ராசியோடைய அதிபதி போய் நின்ற உயிரில் பிறந்தாரா இல்லை பொருளில் பிறந்தாரான்னு பார்த்து அதுலேருந்து கணக்கிட்டு தான் அதை மிக தெளிவாக சொல்லலாம். ஆக மொத்தத்தில் ஸ்கின் ப்ராப்ளம் வராத பார்த்துங்க. ஒரு வகையான சென்சிட்டிவ் மூலமாக மனசில் வந்து சஞ்சலங்கள் இருக்கும். உங்களுக்கு இந்த இயற்கையை வந்து உங்களுக்கு சிரமத்தை கொடுக்கும். வெளி பயணங்கள் போகும்போது வரும்போது மிகவும் கவனமாக இருக்கணும். காற்றாலேயோ இல்லை உமட்டல், வாந்தி, மனசு சஞ்சலம், அடுத்தவங்க சொன்னது எனக்கு மனசுக்கு பிடிக்காத போனது, இதெல்லாம் தேவையில்லாத சிந்தனையை சிரசில் போட்டு உங்களுடைய சரியான பாதையை நீங்கள் வேதனைக்கு ஆளாக்காதீங்க. ரொம்ப கவனமாக இருங்க. உங்களுடைய பயணத்தை பொறுத்தவரையும் படிப்பு, வேலை எல்லாமே இருந்தாலும் கூட இடையில் வந்து சம்பந்தமே இல்லாத உடலில் காயங்களோ உடலில் புண்ணோ ஏதோ ஒன்று வரும். ஒரு சின்ன கிழிசலாவது விழும். அதை வந்து இயற்கை தந்த வரன்னு நினச்சிங்க. ஏன்னு கேட்டால் என்னங்க கிழிசல் வந்து ரத்தம் வர்றதை வரன்னு சொல்கிறீங்களேன்னு நீங்கள் கேட்கலாம். இல்லை, அது ஏன்னு கேட்டால் உங்களுக்கு அங்கேயே அந்த குரு வந்து உட்காந்துருக்கறனால தான் பேர் கெட்ட பேராக வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஒரு கிழிசலோட விட்டுருவார். ஆகையினால இந்த செவ்வாவுடைய அனுகிரகத்திலையும் சு சனியோட அனுகிரகத்திலையும் இந்த மிதுன ராசிக்கு ஒரு இவங்க போடுற பிளானை இவங்களோட அவசரத்தில் அது மாதிரி வரும். பெரும்பாலும் சண்டை சச்சரவு போட்டுக்காதீங்க. நீங்கள் பிரிவதற்கு நிறைய வழிமுறைகள் இருக்குது, பிரியறதுக்கு உள்ள சூழ்நிலைகள் இருக்குது. ஏன்னு கேட்டால் நாளில் இருக்க கேது பிரித்து விட்ருவான். ஆகையினால அவன் பிரித்து விட்டுற அளவுக்கு நீங்கள் போகாதீங்க, ஒற்றுமையாக இருங்க. சிறு சிறு காயங்கள் பட்டாலும் அது ஒரு பரிகாரம்னு நினச்சிங்க. உங்களுடைய உடலோ உங்களுடைய மனசோ பாதிக்கப்பட்டு தான் உங்களை மேலே கொண்டு வரும். அதை நீங்கள் வந்து பெரிய சீரியஸாக எடுத்துப்படாதீங்க. சின்னதாக இருந்ததுன்னா அது நல்லாயிருக்கும், சீரியஸாக எடுத்துக்கினா அது எங்கேயோ கொண்டு போயிடும். ஏன்னு கேட்டால் அந்த எட்டுக்குடையவனும் சனி பகவான் தான். அங்கே ராகு இவங்கெல்லாம் சேரும்போது உங்களை வந்து ஒரு பெருசாக காட்டி உங்களுடைய மனநிலையை பாதிப்புக்கு ஆளாக்கும். அந்த மனநிலை பாதிப்பு வர்றது இயற்கையில் நடக்குது. இதை நீங்கள் வந்து நடுவில் புகுந்து நியாயம் சட்டமோ பேசாதீங்க. இந்த சமூக சட்டங்கள் இந்த இயற்கைக்கு ஒத்து வராது. மார்ச் மாதத்தின் சிறப்பு பலனாக என்ன இருக்குன்னா, மிதுன ராசி நேயர்கள் மட்டும் மிக மிக கவனமாக இருக்கணும். ஏன்னு கேட்டால் அங்கே ராகு பகவான் இருக்கார். ராகு இருக்கிற இடம் வேறு. ஆனால் இந்த ராகு பகவான் இந்த ராசிக்குள்ளே இருப்பதனால அங்கே க ஒரு ஃப்ளாஷ் பண்ணதுனால இது இதுவும் ஆட்டோமேட்டிக்காக ரைஸ் ஆகும். ஆகையினால உங்களை இழுத்து கொண்டு போய் எங்கேயா வெளியில் இழுத்து வம்பில் விட்டு நிறைய டைம் வேஸ்ட் பண்ணி உங்களை செய்கிற தொழிலை செய்ய விடாதாக்கி விட்ருவோம். ஆகையினால கோவப்படாதீங்க.
வேதனைக்கு ஆளாகினாலும் கூட அந்த வேதனையை பொருள்படுத்தாதீங்க. உங்களுடைய நம்பிக்கை எதுவோ, தன்னைத்தான் நம்பினாலும் சரி, இறையை நம்பினாலும் சரி, இல்லை இயற்கையை நம்பினாலும் சரி, அதனோடு இணைஞ்சிருங்க. உங்களுடைய எண்ணத்தில் உள்ள எல்லா கருத்துக்களையும் நினச்சி பாருங்கள். ஆனால் அதை கோவப்பட்டுறாதீங்க. அது ஏன்கா ரிப்பீட் ஆகிட்டு தான் இருக்கும் மனசில். அந்த உளைச்சல், மன உளைச்சலை கொண்டு பண்ணி உங்களுக்கு ஒரு சாந்தத்தை எடுத்துகிட்டு போக விடாத தடுக்கும், வேதனை கொடுக்கும். பழைய கதைகளை நினைவு கொண்டு வராதிங்க. ஏன்னு கேட்டால் பழைய கதைகள் நினைவுக்கு வந்து செய்கிற காரியத்துக்கு எடுத்துரும். அதுக்குள்ள வழிமுறைகள் தான் இப்பொழுது நடந்துக்கிட்டு இருக்குது. இந்த மார்ச் மாதத்தில் மிதுன ராசி நேயர்கள் மிகவும் அற்புதமாக தன்னை எடுத்து செல்வதற்கு நின்று நிதானமாக செயல்படுங்கள். யாரையும் புறம் சொல்லாதீங்க, கோவப்படாதீங்க. ஏன்னு கேட்டால் நான் எந்தெந்த வார்த்தைகள் பேசுகிறேனோ அது எல்லாம் ஒவ்வொரு கிரகத்தை எடுத்து அந்த கிரகம் நிற்கும் தன்மையை எடுத்து தான் அதில் உள்ள சாராம்சத்தை உங்கள்கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்கேன். ஆகையினால் அன்பாக இருங்க, பாசமாக இருங்க. புதிய காதலர் உள்ளே வருவாங்க, பழைய காதலர் மேலே வெறுப்பு வரும், பழைய காதலரே திரும்பியும் வர்றவங்களும் இருக்காங்க. இப்படி காதலுக்காக ஒரு விதமான விளையாட்டு நடக்கிற மாதம்தான் இந்த மிதுன ராசி நேயர்களுக்கு இந்த மார்ச் மாதம். ஆகையினால் இந்த மாதத்தை சிறப்பாக கொண்டாடுவதற்கு ஒரே வழி நீங்கள் உங்களை புரிஞ்சு சந்தோஷமாக இருக்கிறது தான். எப்படி சந்தோஷம்? நல்லா இயற்கையாக போங்க, காற்றோட்டமாக இருங்க, கடற்கரைக்கு போங்க, கை காலெலாம் நனைங்க, அழகாக வந்து உட்காருங்க, அந்த காற்றை வாங்குங்க. இல்லைன்னா வர முடியலன்னா ஒரு பக்கெட்டில் தண்ணி எடுங்க, கொஞ்சம் உப்பை போடுங்க, நல்லா கலக்கி விட்டு முதல்ல குளிங்க. அந்த உப்பு தண்ணியில் குளிச்சுட்டு அப்புறமேல நல்ல தண்ணி ஊற்றி குளிங்க. அந்த உப்பு தண்ணி போட்டு குளிக்கும்போது உடம்புல இருக்க ஆராசெல்லாம் நெகட்டிவ் பாயிண்ட்லாம் வெளில போகும். அப்புறம் நல்ல தண்ணி விட்டோன்னே இந்த உப்போடைய தன்மையை உங்கள் உடம்புலேருந்து மாற்றிடும். ஆகையினால இதை மாத்திரம் நீங்கள் கவனித்து உங்களுடைய காரியத்தை நீங்கள் நடத்துனீங்கன்னா உங்களுக்கு ஏற்படுற ஒரு ஒவ்வொரு பெரிய பெரிய பிரச்சனைகளும் உங்களுக்கு ஸ்மூத்தாக போகும். ஏன்னு கேட்டால் இப்போ பெரிய பிரச்சனை வரும். சில பேர் வண்டியில் தடுமாறி விழுவாங்க, சில இடத்துல துணிகள் மாட்டி அவதிக்குள்ளாவதற்கான காரணங்களும் இப்போ நடக்க இருக்குது. அதனால் முன்கூட்டியே நீங்கள் உங்களை எப்படி ப்ரிப்பேர் பண்ணணுன்றதுக்காக தான் இந்த பலனை சொல்கிறேனே தவிர உங்களுக்கு வந்து ஒரு அச்சுறுத்தத்துக்காக இல்லை. அச்சுறுத்த நான் பண்ணலைன்னா கூட அந்த இயற்கை, இந்த சனி ராகு குரு மூணு பேரும் சேர்ந்து உங்களை அச்சுறுத்தல் பண்ணியே தீருவான். காரணம் என்னென்னா அது இயற்கை. நீங்கள் அதில் நல்ல தவம் பெற்று நல்ல யோக நிலையில் பிறந்திருந்தால் உங்களுக்கு ஓரளவு நமக்கு வர்றது வந்து என்னென்னா, நம்ம நம்ம கையில் மாட்டியிருக்க பையை விட்டுட்டு வந்துடுவோம், இல்லை பையை கிழிச்சிட்டு போடும், இல்லை ஏதோ ஒரு அதிகமான காற்றில் கண்ணில் தூசிப்பட்டு அதுக்காக டாக்டருக்கு போகிற மாதிரி ஆகும். இப்படி சிறு சிறு விஷயங்கள் பெருசாக வர்றது சிறுசாக போயிடும். அது இயற்கையாகவே உங்களுக்கு நடக்கும். கோவப்படாதீங்க. கோவப்பட்டு விலகி ஓடுறது மாதிரி இருக்கும். ஜென்ம ராமர் வனத்திலேன்னு சொல்கிற மாதிரி மிதுன ராசியிலேயே அந்த குரு வர்றதுனால, அந்த ஜென்மத்தில் வர்றதுனால மனம் அப்படி தான் இருக்கும். அது இயற்கை.
அதுக்கிட்ட வந்து நம்ம ஒரு சில கதாபாத்திரங்களை சொல்லி நம்மளை உற்சாகப்படுத்துவோ இல்லவோ உங்களை ஆறுதல் படுத்துவதற்கு காரணம் என்னென்னா, அவங்களாம் பட்டாங்க. அது மாதிரி பட்டவங்களுடைய கெட்டு போனது காரணத்தை சுட்டி காட்டி தான் நம்ம இந்த இடத்த நாங்கள் சொல்கிறோம். ஆகையினால் நீங்கள் உங்களை புரிஞ்சு உங்களுடைய வாழ்க்கையில் சிறப்பாகவும் சந்தோஷமாக இருப்பதற்கு உங்களை கேட்டுக்கொண்டு உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். உங்கள் சித்தயோகி பேரம்பலவாணன். வணக்கம்.